தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, வெள்ள பாதிப்பால் சென்னையிலிருந்து மதுரை செல்லும் தேஜஸ் விரைவு ரயில் ரத்து செய்யப்படுகிறது. விக்கிரவாண்டி முண்டியம்பாக்கம் ரயிலும் ரத்து செய்யப்படுகிறது. வெள்ள பாதிப்பால் சென்னையிலிருந்து மதுரை செல்லும் தேஜஸ் விரைவு ரயில் ரத்து செய்யப்படுகிறது. வெள்ள பாதிப்பால் சென்னையிலிருந்து டபிள்யூ ஏ டூ மதுரை செல்லும் தேஜஸ் விரைவு ரயில் ரத்து செய்யப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், தற்போது எந்தெந்த ரயில்கள் இந்த வெள்ளத்தால் ரத்து செய்யப்படுகின்றன, விவரங்கள்?
மொத்தம் மூன்று ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இதற்கான காரணம் கனமழை மற்றும் இந்த பெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்பு காரணமாக இந்த ரயில் செல்லக்கூடிய தண்டவாளம் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு விக்கிரவாண்டியிலிருந்து முண்டியம்பாக்கம் வரை செல்லக்கூடிய அந்த பகுதியில அதிக அளவுல மழை நீர் தேங்கி இருப்பதால தற்போது இந்த ரயில்கள் எல்லாம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமானது இந்த தேஜஸ் காலையில் ஆறு மணிக்கு இங்கிருந்து கிளம்பும், அதாவது இங்க எழும்பூரிலிருந்து மதுரைக்கு போகக்கூடிய அந்த தேஜஸ் ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் என்றால் காலை ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டிய சென்னையிலிருந்து எக்மோர் எக்மோர் வழி சென்னை எக்மோர்ல இருந்து நாகர்கோவில் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ட்ரெயின் நம்பர் ஜீரோ ஆறு ஜீரோ ரெண்டு அஞ்சு சென்னையிலிருந்து புதுச்சேரி செல்லக்கூடிய M E M U schedule train to Puducherry அதுவும் வந்து முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. மிக முக்கியமான இந்த மூன்று ரயில்களும் இன்றைய தினத்தில் மழையின் காரணமாக தண்ணீர் அதிக அளவில் அந்த அந்த பிரிட்ஜில் செல்லக்கூடிய காரணத்தினால தற்போது ரயில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுபாஷ்.